வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய பரபரப்பான தகவல்கள். மக்களே, பொங்கலுக்கு ரெடியா? வீடு வீடாக தேடி வரும் பொங்கல் பரிசு டோக்கன்கள். தமிழகம் முழுவதும் அதிரடியான உத்தரவு. இதை பத்தி தகவல்களை தான் இந்த வீடியோல பத்தி பார்க்க போறோம். கீழே இருக்கிற ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் ரெகுலரா வீடியோ போடுறது நோட்டிபிகேஷன் உங்க மொபைலுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு ஒவ்வொரு வருடமும் வழங்கப்பட்டு வரும் நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பொங்கல் பரிசு குறித்து அறிவிப்பு இதுவரை வெளியிடப்பட உள்ளது. அதாவது இதனிடையே கூட்டுறவு சங்கங்களில் பதிவாளர் நந்தகுமார் அனைத்து மண்டல இணை பதிவாளர்களுக்கும் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் ரேஷன் கடைகள் முழுமையாக பொங்கல் பரிசு தொகுப்பு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்குவது தொடர்பான முன்னேற்பாடுகளை மேற்கொள்ளவும் டோக்கன் விநியோகம் குறித்து பின்வரும் அறிவிப்புகளை பின்பற்றி இந்த திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகிறது. அதாவது ரேஷன் கடைகளுடன் இணைக்கப்பட்டுள்ள குடும்ப அட்டைகளுக்கு ஏற்ப ஜனவரி ரெண்டாம் தேதிக்குள் டோக்கன்கள் அச்சிடப்பட்டு விநியோகம் செய்ய ஏதுவாக தயாரிப்பாக நிலையில் இருக்கிறது என்று தெரிவிக்கப்படுகிறது. பொங்கல் பரிசு தொகுப்பு பெற வேண்டிய நாள் மற்றும் நேரம் குறிப்பிட்ட டோக்கன்கள் விற்பனையாளர்களின் ரேஷன் அட்டைதாரர்களின் இல்லங்களுக்கு சென்று வழங்க வேண்டும் என்று தெரிவிக்கப்படுகிறது. முதல் நாள் முற்பகல் நூறு பேருக்கு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பிற்பகல் நூறு பேரின் ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் செய்யும் ஏதுவாக டோக்கன்கள் வழங்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. சட்ட ஒழுங்கின் பிரச்சனை எழக்கூடிய ரேஷன் கடைகள், அதிக கூட்டம் ஏற்படக்கூடிய ரேஷன் கடைகள் போன்ற கடைகளின் பட்டியல்களை முன்கூட்டியே தயார் செய்யப்பட்டு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அல்லது காவல்துறை ஆணையர்களுக்கு வழங்கப்பட்ட போதிய போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பொங்கல் பரிசு தொகுப்பு டோக்கன்கள் விரைவில் விநியோகம் செய்யப்பட உள்ளது என்று தெரிவிக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.